Audio Jungle.
Kovai மாநகர மக்கள் அத்தனை பேருக்கும் இனிய வணக்கத்தை முதலில் தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். கோவை மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அறக்கட்டளைகள் வந்து மாநகராட்சியவே வந்து குத்தகைக்கு எடுத்துட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அதான் எல்லாருக்குமே வருதுங்க. எந் எந்த திட்டமாக இருந்தாலும் அது வந்து மக்கள் மன்றத்தில் உள்ளாட்சி தேர்தல் நடந்துருந்ததுன்னு வைங்க, அது வந்து மாநகர் மன்றத்தில் பார்த்தீங்கன்னா மண்டலங்கள் இருக்குது. மண சாதாரணமாக அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு உள்ள எந்த வேலை நடந்தாலும் மண்டலத்தில் அங்கே நடக்கிற மண்டல கூட்டங்களில் விவாதித்து முடிவெடுப்பாங்க. அதற்கு பெரிய தொகைகள் பல லட்சங்கள் பல கோடிகள் மதிப்பிடக்கூடிய பல்வேறு டெண்டர்கள் வருதுன்னா அதெல்லாமே வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் மன்றத்தில் விவாதித்து தான் எந்த திட்டமாக இருந்தாலும் செயல்படுத்துறது விளக்கு. அதுதான் வந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய நடைமுறைங்க. ஆனால் உள்ளாட்சி தேர்தலை கடந்த நாலு வருஷமாக நடக்காதனால இப்போ பார்த்தீங்கன்னா குளம் தூர்வாடுறதா, வாய்க்கால் தூர்வாடுறதா, ராஜ வாய்க்கால் தூர்வாடுறதா, எந்த வேலையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா அறக்கட்டளைகள் வந்து பூராமே வந்து அதை ஆக்கிரமிப்பு செய்துள்ளன. எல்லாத்துக்குமே உங்களுக்கு நல்லா தெரியுங்க. நல்ல அறக்கட்டளை, இன்னொன்று வந்து ஆலயம் ஃபவுண்டேஷன் சொல்லி இந்த ரெண்டு நிறுவனங்கள் வந்து பல முறைகேடுகள் நடந்து கொண்டிருப்பதாக இன்றைக்கு மக்கள் மத்தியிலே பேசப்படுகிறது. அது மட்டுமல்ல, பல ஊடகங்களில் கூட அந்த அது பற்றி செய்திகள் பல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த மாநகராட்சி வந்து மாநகராட்சி செய்யப்பட வேண்டிய பணிகளை இது போன்ற ஒரு தனியார் நடத்துகின்ற ஒரு அறக்கட்டளைகளுக்கு இந்த மாநகராட்சி அந்த பணிகளை தாரை வார்த்து அந்த பணிகளை செய்வதின் மர்மம் என்ன என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய கோவை மாநகர மக்களுடைய அனைவருடைய கேள்வி. ஆகவே இது போன்ற பல்வேறு பிரச்சனைகளை கண்டித்து வருகின்ற பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபதாம் நாளன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் டவுனால் நம்முடைய மாநகராட்சியினுடைய அலுவலகத்திற்கு முன்புறமாக நடைபெறவிருக்கிறது. கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும், அதை போலவே கோவை மாநகர் மேற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் அனைவரும் அந்த ஆர்ப்பாட்டத்திலே பெரும் திரளாக பங்கேற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.